கன்னியாகுமரி கேரளாவுக்கு போயிருந்தால் 133 அடியில் வான்புகழ் வள்ளுவனுக்கு சிலை வடித்திருக்க முடியாது. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகம் என்ற தொல்காப்பிய சூத்திரத்தை தைரியமாக சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. தென்னெல்லை காத்தருளும் தேவி குமரி நின் பொன்னடியை கும்பிட்டு போற்றுகிறேன், மண்ணுபுகழ் செந்தமிழ் நாடொன்றாகி தேவர் நாடத்தொழியில் சன்னமும் வாழ வரம்தா என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பாடிக்காட்டிய பாடலை கண்மூடி பிரார்த்தித்திருக்க முடியாது. இயற்கை பேரழிவால் குமரிக்கண்டம் அழிந்ததைப் போல செயற்கை பேரழிவால் தென்குமரி எல்லை தமிழ்நாட்டுடன் இல்லாமல் கேரளாவுக்கு போய்விடக்கூடாது என்று பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் அரை நூற்றாண்டு காலம் போராடியதன் விளைவுதான் கன்னியாகுமரி மாவட்டம் இப்போது நம்மோடு இருப்பது. 1956 நவம்பர் முதல் நாளுக்கு முன்னால் வரை கன்னியாகுமரி மாவட்டமும் செங்கோட்டையும் தமிழ்நாட்டில், அதாவது அன்றைய சென்னை மாகாணத்தில் இல்லை. இவை அன்றைய திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்தன. திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் ஆட்சி மொழி மலையாளம். சமஸ்கிருதமும் மலையாளமும் மேலோங்கி ஆட்சி செலுத்தியது. அங்கு தமிழ் பேசும் மக்கள் அனைவரும் இரண்டாம் தர குடிமக்களாக இருட்டடிப்பு செய்யப்பட்டிருந்தார்கள். கல்குளம், விளவங்கோடு, தோவாளை, அகஸ்தீஸ்வரம், செங்கோட்டை, பீர்மேடு, தேவிகுளம் ஆகிய தாலுகாக்களின் மலையாள மொழியினரை விட தமிழ் பேசுபவர்களே பெரும்பான்மையினராக இருந்தார்கள். இவர்கள் கவனத்தில் கொள்ளப்படவே இல்லை. அமைதியாய் சகித்து கொண்டு வாழ பழகியிருந்தான் தமிழன். ஆனால் 1928 காலகட்டத்தில் ஐக்கிய கேரளம் என்ற முழக்கத்தை மலையாள மொழியினர் கிளப்பினார்கள். அதாவது மலபார், கொச்சி, திருவிதாங்கூர் ஆகிய பகுதிகளை இணைத்து ஐக்கிய கேரளம் உருவாக்க வேண்டும் என்பதுதான் அவர்களது இலக்கு. மலையாளம் பேசும் மக்கள் வாழும் பகுதிகளை இணைக்க முயற்சிக்கும் உரிமை அவர்களுக்கு உண்டு. ஆனால் தமிழர்கள் பெரும்பான்மை வாழும் இன்றைய கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளையும் செங்கோட்டையையும் ஐக்கிய கேரளம் என்று சொன்னதுதான் சிக்கலின் தொடக்கம். ஐக்கிய கேரளத்துடன் தங்களை இணைப்பதை அங்கிருந்த தமிழ் மக்கள் கடுமையாக எதிர்த்தனர். ஐக்கிய கேரளம் என்ற முழக்கம் உருவான போதே தமிழர் விடுதலை காங்கிரஸ் என்ற அமைப்பும் உருவாகிவிட்டது. நெய்யூர் குஞ்சன், ஏ பொன்னம்பலனார், மா காளிமுத்து போன்றவர்கள் இதை தொடங்கினார்கள். சிலம்பு வர்மக்கலையை தமிழ் மக்களுக்கு கற்றுக் கொடுத்து இவர்கள் போராட தூண்டினார்கள். அடித்தால் திருப்பியிடு என்று கற்றுக் கொடுத்த அப்பாவு ஆசான் தமிழர் கட்சியை உருவாக்கினார். பின்னர் திருவிதாங்கூர் சமஸ்தான காங்கிரஸ் உருவானது. நாஞ்சில் தமிழர் காங்கிரஸை ரா வேலாயுதம், PS மணி, காந்திராம் போன்றவர்கள் தொடங்கினார்கள். நேசமணியின் முயற்சியினால் திருவிதாங்கூர் தமிழ்நாடு காங்கிரஸ் உருவானது. திருவிதாங்கூர் தமிழர் காங்கிரஸ் என்ற அமைப்பும் தொடங்கப்பட்டது.
1945ஆம் ஆண்டு என்பது குமரி எல்லையில் கடல் கொந்தளிப்பையும் தாண்டி மக்கள் கொந்தளிப்பும் எழுச்சியும் நிறைந்த காலகட்டமாக இருந்தது. திருவிதாங்கூர் தமிழர்கள் வாழும் பகுதியை தமிழ்நாட்டுடன் இணைக்க வேண்டும் என்ற ஒற்றை முழக்கத்தில் ஒட்டுமொத்த தமிழர்களும் திரண்டிருந்தார்கள். பத்தாண்டு காலம் இடைவிடாது இவர்கள் நடத்திய போராட்டமே 1956இல் விடியலை கொடுத்தது. இந்தியா சுதந்திரமடைந்த பிறகும் தமிழர்கள் தங்கள் தலைவிதிக்காக போராட்டம் நடத்தி கொண்டிருந்த பூமிதான் கன்னியாகுமரி. தமிழன் என்றும் மலையாளி என்றும் வேற்றுமை பாராத ஒரு பொது மன்னர், ஒரு பொது அரசாங்கம் இருந்த காலம் வரை யாருக்கும் இந்த பிரிவினை உணர்ச்சி உண்டானது இல்லை. நாம் மலையாளிகள் மலையாள பகுதிகள் அனைத்தையும் ஒன்றாக திரட்டி ஒரு மலையாள மாகாணம் அமைக்க வேண்டும் என்று மலையாளிகள் எப்போது கருதினார்களோ அன்றே வேற்றுமை உண்டாகி வேரூன்றிவிட்டது அல்லவா என்று கேட்டார் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. மலையாள மொழியினரின் வேறுபாடு தமிழ் மக்களின் ஒற்றுமையாக மலர்ந்தது. திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை அப்போது ஆண்ட பட்டந்தானு பிள்ளை அடக்குமுறை மூலமாக தமிழர் போராட்டத்தை ஒடுக்க நினைத்தார். நீ என்ன விடுதலையை கொடுப்பது, நாங்களே எடுத்துக்கொள்கிறோம் என்று சொல்லி தமிழர் பகுதிகள் விடுதலை பெற்றுவிட்டதாகவும் அந்த நாள்தான் ஆகஸ்ட் 11 என்றும் அறிவித்தார்கள் தமிழர்கள். இது நம் ஜீவ மரண போராட்டம், ஒவ்வொருவரும் ஒரு வீரன் என கச்சை கட்டி கொண்டு போராட்டத்தில் இறங்க வேண்டும் என்று பேசினார் நேசமணி. அந்த ஆகஸ்ட் மாதமே கன்னியாகுமரியில் கனலாக இருந்தது. கண்ணில் படுபவர்களையெல்லாம் சுடச் சொல்லி உத்தரவு போட்டது சமஸ்தான அரசு. தொடுவெட்டி என்ற இடத்தில் 10,000 பேர் கலந்து கொண்ட பேரணியை விபரீதமாக கலைக்க நினைத்தார்கள் காவலர்கள். தடியடியில் இறங்கினார்கள், எதிர் தாக்குதலில் இறங்கினார்கள் மக்கள். இதை பார்த்த தொடுவெட்டி அரசினர் பள்ளி மாணவர்கள் காவல்துறை மீது கல்லெறிய ஆரம்பித்தார்கள். பள்ளிக்குள் புகுந்தது போலீஸ். பள்ளியில் இருந்து வெளியேறிய மாணவர்கள் சாலையில் பொதுமக்களோடு சேர்ந்தார்கள். இனி லத்தியால் முடியாது என்று துப்பாக்கியை எடுத்தது காவல்துறை. அந்த இடத்திலேயே 9 உயிர்கள் பறிக்கப்பட்டது. Killiyur M Muthusamy Nayagam, Puthukkadai N Kumaran, Thengaipattinam A Peer Mohammed Amsi, Vannanvilai Arulappan, Attur Ponnaiyan, Puthukkadai Chellappa, Mohanvilai Ramaiyan, Marthandam Sri Pappu Panicker, Thuckalay Palaiyan ஆகிய 9 உயிர்களால் இணைந்ததுதான் இன்றைய கன்னியாகுமரி மாவட்டம். அவரவருக்கான உரிமையை அவரவரே போராடி பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தென் திருவிதாங்கூர் வாழ் தமிழர்களே இயக்கம் கட்டி போராடினார்கள். அவர்களுக்கு முழு ஆதரவுடன் இருந்தது மபொசியின் தமிழரசு கழகம். இந்த போராட்டத்தை அன்றைய திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் சரியாக அடையாளம் காணவில்லை. அப்போது திராவிட நாடு தனியாக பிரிய வேண்டும் என்ற கோரிக்கையில் போராடி கொண்டிருந்தன கழகங்கள். விளவங்கோடும் அகஸ்தீஸ்வரமும் திராவிட நாட்டுக்குள் தானே வருகிறது என்று இவர்கள் நினைத்தார்கள். தேவிகுளத்தையும் பீர்மேட்டையும் தமிழ்நாட்டுடன் சேர்க்க வேண்டும் என்று காமராஜரிடம் தான் கேட்டதாகவும், குளமாவது மேடாவது இரண்டுமே இந்தியாவுக்குள் தானே இருக்கப் போகிறது என்று அவர் பதிலடி சொன்னதாகவும் பெரியவர் PS மணி பேட்டி அளித்துள்ளார்.
குளமாவது மேடாவது என்று அன்றே தினமணி AN Sivaraman கண்டித்து தலையங்கம் தீட்டியுள்ளார். இதைத் தொடர்ந்து காமராஜர் பயணம் செய்த இருந்த ரயிலை தமிழரசு கழகத்தினர் மறித்து அதற்காக கைது செய்யப்பட்டனர். பச்சை தமிழர் காமராஜர் ஆட்சிக்கு எதிரான சதியாக இதை பார்த்தார் பெரியார். மாப்போசியை ராஜாஜியின் சிஷ்யராக பார்த்தார் அவர். வருங்கால சுதந்திர இந்தியாவில் சுதந்திர தமிழரசு அமைந்தே தீர வேண்டும் என்று மாப்போசியும், இந்தியாவுக்கு வெளியே திராவிட நாடு அமைத்தே தீர வேண்டும் என்று திராவிட இயக்கமும் வேறுபட்ட முடிவில் இருந்ததால் ஒன்றுபட்டு போராட இயலவில்லை. பெரியார் கேட்ட திராவிட நாடு அமையவில்லை. அது சாத்தியமில்லை என்பது அவருக்கே தெரியும். தன்னுடைய லட்சியங்களை நோக்கிய கவனத்தை ஈர்க்கும் உத்தியாகவே பிரிவினை கோரிக்கையை பெரியார் வைத்தார். ஆனால் மபொசி விரும்பியவாறு சுதந்திர இந்தியாவில் அமைந்த தமிழரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ் மக்கள் வாழும் அரசு உரிமை பெற்றதாக இருக்கிறதா? முல்லை பெரியாறு அணை விவகாரம் ஒன்று போதும். 150 ஆண்டுகளுக்கு முன் தென் தமிழகத்தின் மனித கடவுளாக வலம் வந்த பென்னிகுக் கட்டிய முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை 152 அடியாக உயர்த்துவதற்கு 30 ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறோம். கட்டுமான பொருட்களால் மட்டுமல்ல, இரத்தத்தாலும் வியர்வையாலும் கட்டப்பட்ட அந்த அணையை ஒரு குடையை வைத்து தட்டி பார்க்கிறார் கேரள அமைச்சர். அந்த அணையை இடித்துவிட துடிக்கிறது மொழி வெறி. அகில இந்திய கட்சி நடத்துபவர்கள் எல்லாம் பல்சட்டை மாற்றுவது போல தமிழ்நாட்டுக்கு ஒரு நாக்கு, கேரளாவுக்கு ஒரு நாக்கை மாட்டிக்கொண்டு அலைகிறார்கள். நாடாளுமன்றத்தையும் உச்சநீதிமன்றத்தையும் மத்திய அரசு அமைத்த ஆணையங்களையும் மதிக்காத ஒரு மாநில அரசு செயல்பட முடியும் என்பதை கேரள அரசியல்வாதிகள் நிரூபித்து காட்டி வருகிறார்கள். அவர்களுக்குள் 1000 கட்சிகள், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கேரளாவுக்கு ஒரு பிரச்சனை என்றால் எல்லோரும் ஒன்றாக நிற்பார்கள். ஆனால் இங்கு எல்லா பிரச்சனையையும் கட்சி பிரச்சனையாக, ஜாதி பிரச்சனையாக, மத பிரச்சனையாக, இன்னும் சொன்னால் தனித்தனி தலைவர்களின் பிரச்சனைகளாக மாறிப்போனது. இன ஒற்றுமையின் தோல்வியே எல்லா தோல்விக்கும் அடிப்படையாய் ஆகிப்போனது.